அப்படி ஒரு வெப்பம், 100 டிகிரியும் தாண்டிடுச்சு. பயங்கர சூடுன்னு வச்சுக்கோ.
இந்த அலுமினிய தகடு எப்படி இவ்வளோ வெப்பத்தை வெளியிட்டுச்சு தெரியுமா? அந்த அலுமினிய தகட்டு மேலே ஏற்கனவே ஒரு லிக்விடை ஒன்று ஊற்றிட்டாங்க, தண்ணின்னு சொல்லி அதை ஊற்றிட்டாங்க. அதுக்கு மேலே ஒரு வெத்தலையை வச்சு, அதுக்கு மேலே ஒரு குச்சி மாதிரி ஒன்று வச்சு, ரெண்டு பக்கம் வளையம் இருக்க ஒரு குச்சி மாதிரி வச்சு அதை அப்படியே மடித்து ஒருத்தவங்க கையில் கொடுக்குறாங்க. பயங்கரமான வெப்பத்தை அது வெளியிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி இவ்வளோ வெப்பத்தை வெளியிடுச்சு அப்படின்றத இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முதல்ல வச்சது வெத்தலை, அதுக்கு மேலே ஒரு குச்சி ஒன்று வச்சாங்க இல்லையா, ரெண்டு பக்கம் வளையம் இருக்க மாதிரி. அது பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு அதிசய குச்சி அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் அந்த குச்சி என்னன்னா ஹிகோனியா மிஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு சாதாரணமான செடி வகை தான். எப்படி ஒரு கொடி வகை இன்னொரு கொடியை பற்றி படர்றதுக்கு அந்த சின்னதாக ஒரு கொடி மாதிரி அப்படியே விட்டு விட்டு படரும்ல, அந்த மாதிரி இந்த செடி இதோட தண்டுலேயே ரெண்டு பக்கம் வளையத்தை விட்டு இன்னொரு செடியை அப்படியே பிடிச்சி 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 மேலே ஏறி போகிறதுக்காக பயன்படுத்தும். இது நம்ம ஊர்லேயே இருக்கக்கூடிய ரொம்ப உயரம் குறைவான மலைப்பகுதிகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண செடி தான். அப்படி சாதாரணமாக நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு செடி தானே தவிர இதுக்கு ஏதோ அதிசய சக்தி, வெப்பத்தை உருவாக்கக்கூடிய சக்தியெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அர்த்தம் கிடையாது. இதை தூக்கி உள்ளே வச்சிருக்காங்க. இதை வச்சுட்டு இதுக்கு தமிழில் மோதிர கண்ணி அப்படின்ட்டு பேர். இது ஏன் மோதிர கண்ணின்னு பேர் வந்துச்சுன்னா ரெண்டு பக்கமும் இப்படி வளைய மாதிரி இருக்குல்ல, மோதிர மாதிரி, அதனால மோதிர கண்ணி. இந்த ஒரு செடியை உள்ளே வச்சுட்டு இந்த தண்டை உள்ளே வச்சுட்டு அதை அப்படியே மூடுறாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி தண்ணி ஒன்று ஊற்றுனாங்க பாருங்க, அதில் தான் விஷயமே இருக்குது. இது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன். கால்சியம் ஆக்சைடு அப்படின்னு சொல்லுவோம், CaO அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் தண்ணிக்கு H2O அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டும் ஒன்றா எப்போ சேருதோ அப்போ ஒரு பயங்கரமான ஒரு பாண்டிங் உருவாகும். இந்த CaOவும் H2Oவும் கால்சியம் ஆக்சைடும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்து கால்சியம் ஹைட்ராக்சைடு அப்படின்னு ஒன்றத்தை உருவாக்கும். இது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங் ஒரு எக்ஸ்ட்ரா ஹீட்டை உருவாக்கும். அதனால இதை ஹைலி எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகப்படியான வெப்பத்தை வெளியிடக்கூடிய ஒரு ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் இது அதிகப்படியான வெப்பத்தை அப்படி வெளியிடுது இல்லையா, அது பக்கத்தில் உள்ள மற்ற பொருட்களையும் வெப்பமாக்கிரும். அப்படிதான் அந்த அலுமினிய தகடு சூடானது. ஏற்கனவே அதில் அந்த பொடி தடவப்பட்டிருந்திருக்கும், அந்த கால்சியம் ஆக்சைடு தடவப்பட்டிருக்கும். அது மேலே தண்ணியை ஊற்றினோடனே அது அப்படியே இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து வெப்பத்தை வெளியிட்டிருக்கு. அது அந்த அலுமினிய தகட்டுக்குள்ளே உள்ள வெத்தலையாலையும் அந்த குச்சியாலையும் அந்த அலுமினிய தகடு சூடானுச்சு அப்படின்ற மாதிரி பார்க்கறதுக்கு தெரியும். அது அவங்களோட கையிலே பார்த்தீங்கன்னா தெரியும், பவுடர் பவுடராக ஒரு மாதிரி வெளியில் வருது இல்லையா, அதெல்லாம் அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்தால் அந்த பவுடர் தான். இப்படி தான் அது நடக்குது. இது பார்க்கறதுக்கு ஒரு சயின்டிஃபிக் மேஜிக் மாதிரி தெரிஞ்சாலும் இது நம்மளோட அன்றாட வாழ்க்கையிலுமே சில இடங்களில் பயன்படுது. அதாவது செல்ஃப் ஹீட்டிங் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயம் இருக்குது. சாப்பாட்டை அப்படியே பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை அப்படியே வாங்கிட்டு வந்து அதே பேக்லேயே அப்படியே வச்சு உடனே எந்த விதமான அடுப்போ நெருப்போ இல்லாமல் சூடு பண்ணிட்டு சாப்பிடக்கூடியது. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த கால்சியம் ஆக்சைடை ஒரு பேக்கெட்டில் போட்டு கொடுத்துருப்பாங்க. நாம் அதை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த டப்பாவில் அந்த உணவுப் பொருட்கள்லாம் பிரித்து போட்டுட்டு அந்த கால்சியம் ஆக்சைடு பாக்கெட்டையும் பிரித்து வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் சாதாரண ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணியை ஊற்றினா போதும். ஊற்றினோடனே அதுக்குள்ளே அந்த ரியாக்ஷன் நடந்து, தண்ணி போட்டோடனே அந்த ரியாக்ஷன் நடந்து அது நிறைய வெப்பத்தை வெளியிட ஆரம்பிக்கும். அந்த வெப்பத்தில் தூக்கி அந்த ஜாமானை வச்சுட்டோம், அந்த பாத்திரத்தை வச்சுட்டோம்னா அது அந்த சாப்பாட்டை அப்படியே சூடு பண்ணி கொடுத்துரும். இதை செல்ஃப் ஹீட்டிங் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னைத்தானே சூடுபடுத்திக்கக்கூடிய ஒரு உணவு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நம்மளோட அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய இந்த அறிவியலை தான் ஒரு அமானுஷ்யம், வெத்தலையை தூக்கி உள்ள வச்சு, ஒரு வித்தியாசமான குச்சியை தூக்கி உள்ள வச்சு ஏதோ ஒரு சக்தி இருக்குது, ஏதோ ஒரு ஆன்மீக சக்தியால் தான் அது நடக்குது அப்படின்ற மாதிரி காமிச்சு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால ஏமாறாதீங்க.